வணக்கம், என் பெயர் ஸ்ரீஜா, தேர்டு CS. இன்றைய செய்தி: நீண்ட தூரம் பயணிப்போருக்கு உதவ ராஜ்மார்க் யாத்ரா செயலி அறிமுகம். தொலைதூரம் பயணிக்கும் டிரைவர்களுக்கு உதவும் வகையில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் பல தகவல்களுடன் ராஜ்மார்க் யாத்ரா என்ற செயலி தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதில் மொபைல் போன் எண்ணை பதிவு செய்து OTP எண் கொடுத்து இமெயில் ஐடி, இருப்பிடம், வாகன விபரங்களை பதிவு செய்ய வேண்டும். அருகே உள்ள சாலையின் வகை விபரம், பயணிக்கும் தூரத்தில் உள்ள சுங்கச்சாவடி, அதன் கட்டண விபரம், ஒப்பந்த நிறுவனம் மற்றும் அவர்களது தொடர்பு எண், மருத்துவமனை, பெட்ரோல் பங்க் போன்ற இடங்கள் குறித்த விபரம் வாகன ஓட்டிகள் அறியலாம். தேசிய நெடுஞ்சாலை திட்ட அதிகாரி பெயர் மற்றும் மொபைல் எண் உள்ளிட்ட விபரங்கள், பயணிக்கும் வழியில் உள்ள வானிலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள முடியும். எச்சரிக்கையும் உண்டு. சுங்கச்சாவடிகளில் கட்டணம் செலுத்தும் போது பாஸ்டேக் வசதி மற்றும் பயண அனுபவத்தை வீடியோவாக பதிவு செய்ய வசதி உள்ளது. அதே நேரம் குறிப்பிட்ட கால அளவு விதிமுறை மீறி வாகன ஓட்டிகள் பயணித்தால் GPS வாயிலாக கண்காணிக்கப்பட்டு டிரைவர்களுக்கு எச்சரிக்கையும் சிக்னல்களும் அனுப்பி வைக்கப்படுகின்றன. இதுகுறித்து போக்குவரத்து துறையினர் கூறும் வகையில், நீண்ட தூரம் நெடுஞ்சாலையில் பயணிக்கும் போது அவசர உதவிகள் தேவைப்படும் போது எளிதில் தொடர்பு கொள்ள ஏதுவாக வாகனம் இச்செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. தேவை இருப்பின் இச்செயலியில் வாயிலாக நெடுஞ்சாலை ஆணைய அவசர கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொள்ளவும் முடியும் என்றனர். நன்றி.